கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, ஆகையால் வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. இங்க ஒவ்வொரு விதமான மொழிபெயர்ப்புகள்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க, அதுல ஆண்டவருடைய நாமமும் அந்த புதிய உடன்படிக்கை சத்தியமும் என்னன்றதை சேர்ந்தே ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். AMPC Amplified Classic Versionல சொல்றாங்க, தீமை இல்லை, பேரிடர் உனக்கு இல்லை, கொள்ளை நோய் உனக்கு இல்லை, கிருபை உன் கூடாரத்தை காக்கும் அப்படின்னு சொல்லுதுங்க. கடவுளின் பெயர் எல்ஷடாய் அப்படிங்கிறது இங்கே வெளிப்படுகிறது. அனைத்திற்கும் போதுமானவர், சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படிங்கிறது இங்க இருக்கு. ஏனென்றால் சர்வ வல்லவர் உன்னை மூடுகிறார், எதுவும் இங்கே குறைவில்லை, எதுவும் உடைக்கப்படவில்லை என்பது ஆம்பிளிஃபைட் கிளாசிக் வெர்ஷன்ல 91:10 சங்கீதத்தை பத்தின ஒரு எழுத்த வடிவத்தை இங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வெறும் எழுத்து வடிவம் மட்டும் இல்லைங்க, இது வெறும் வார்த்தைன்னு கிடையாது, இது ஒரு உஜ்ஜீவனுள்ள வார்த்தையா இருக்கிறது. NIV டிரான்ஸ்லேஷன்ல சொல்லியிருக்கிறாங்க, தீங்கு உங்களை முந்த முடியாது, கிறிஸ்து ஏற்கனவே உங்களுக்காய் அதை முந்தியுள்ளார். ஒரு விஷயத்தை தீங்க அவர் போய் முந்தி சேஸ் பண்ணி அதை தனக்கிட்ட வாங்கி சிலுவையில வெற்றி சிறந்தார். கடவுளின் பெயர் இங்கே எலோஹிம் யெஷுவா, கடவுள் என் ரட்சிப்பு, தேவன் என் ரட்சிப்பு, God is my salvation அப்படிங்கிறது இங்க குறிக்கிறது. இயேசு தீமையை வென்றதால் ரட்சிப்பு உங்களோட சுதந்திரம், ரட்சிப்பு நம்முடைய சுதந்திரமாய் அங்கே இருக்கிறது. ஆமென். CEV translation சமகால மொழிபெயர்ப்பு சொல்லுது, நோயின் சாபம் இங்கே இல்லை, பேரழிவு இல்லை, இயேசுவில் நீங்கள் பாதுகாப்பாக குறிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுது. இங்கே கடவுளின் பெயர் யெகோவா நிசி, கர்த்தர் என் ஜெயக்கொடி, வெற்றியின் கொடி. உங்கள் வீட்டின் மீதுள்ள இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்கள் சாபத்திற்கு எதிராக வெற்றி கொடியாகும். ஆமென். டேக் ரெஃபரன்ஸ் பைபிள் சொல்றாங்க, உங்கள் வாசஸ்தலத்திற்கு அருகில் எந்த கொள்ளை நோயும் இல்லை. பக்கத்துல கூட உங்க வீட்டு வாசல் பக்கத்துல கூட வர முடியாது. உங்கள் உடன்படிக்கை ரத்தம் உங்கள் நெருப்பு சுவர், அதுவே சிறப்பு சுவர். உங்கள் உடன்படிக்கை, உங்களுக்காக சிந்தப்பட்ட உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்காக சிறப்பு சுவர், நெருப்பு சுவர். கர்த்தர் என் பெயர் இங்கே யெகோவா ஷம்மா அப்படின்னா கர்த்தர் இங்கே தங்கி இருக்கிறார், வாசம் செய்கிறார். உங்கள் வாசஸ்தலமானது சிறப்பானது, ஏனென்றால் அவருடைய பிரசன்னம் உங்கள் கோட்டை. இந்த பிரசன்னம் வந்து வந்து போறது கிடையாதுங்க. It's not like soda bubble, it is everlasting, it is everlasting presence, it's always surrounds you. Okay, KJV version translation விதமாக சொல்கிறது, எந்த தீமையும் உங்களுக்கு நேரிடாது, கர்த்தர் உங்கள் அசைக்க முடியாத அடைக்கலம். ஆமென். இங்கே கடவுளுடைய பெயர் யெகோவா மேகன், யெகோவா மேகன், கடவுள் என் கேடயம். அவர் ஒவ்வொரு தீமைக்கும் எதிராக உங்கள் ஊடுருவ முடியாத, அவர் ஒவ்வொரு தீமைக்கும் எதிராக உங்கள் ஊடுருவ முடியாத கேடயமாய், it is impenetrated, ஒரு ஷீல்டா உங்களை சுத்தி இருக்கிறார்.
TPT version, Passion Translation சொல்லுது, தீமை உங்களை வெல்ல முடியாது, நோய் உங்களை தொற்ற முடியாது. நீங்கள் அவருடைய வெற்றியில் வாழ், தொற்ற முடியாத நீங்கள் வெற்றியில் வாழ்கிறீர்கள். கடவுளின் பெயர் இங்கே யெகோவா ராஃபா, சுகமளிக்கும் கர்த்தர். அவருடைய தழும்புகளால் நீங்கள் முழுமை அடைந்தவர்கள். நோய் உங்களை பற்றி கொள்ள முடியாது. அதுவே உங்களுடைய இம்யூன் பவர், அதுவே நோய் எதிர்க்கும் ரெசிஸ்டன்ஸ், எதிர்ப்பு சக்தி. புதிய உடன்படிக்கை வெளிப்பாடை சேர்த்து நம்ம இங்க பார்க்கிறோம். இதை சொல்ல வர்றது என்ன? அந்த வசனம் வெறும் ஆசை கிடையாதுங்க, விஷ் அப்படிங்கிற ஆசை கிடையாது. இது கிறிஸ்துவில் நிறைவேற்றப்பட்ட தீர்க்க தரிசனமாய் இருக்கிறது. நீ எந்த தீமையும் உங்களை தாக்காது. அவருடைய ரத்தம் உங்களை பாதுகாக்கிறது. எந்த தீமையும் உங்களை நெருங்காது. அவருடைய ஜீவன் சாபத்தை ரெசிஸ்ட் பண்ணது, தடுக்கிறது, அதை உடைச்சு போடுது. கர்த்தருடைய வார்த்தை இப்பொழுது உங்களை நோக்கி வருதுங்க தீர்க்க தரிசன வழியில. என் அன்பான மகளே, மகனே, நான் உனக்காய் அடிக்கப்பட்டேன், உனக்காய் நொறுக்கப்பட்டேன். நீ என்னிலே மறைந்திருக்கிறாய். என்னுடைய சிலுவையின் கல்வாரி சிலுவையிலே மறைக்கப்பட்டிருக்கிறாய். தீமை உங்களை ஆட்கொள்ளாது, ஏனென்றால் என் சமாதான உடன்படிக்கை உன்னை சூழ்ந்து கொண்டுள்ளது. எந்த நோயும் உங்கள் வாசஸ்தலத்தை ஆக்கிரமிக்காது, வாசஸ்தலத்தில் அருகில் கூட வர முடியாது. ஏனென்றால் என்னுடைய ரத்தம், சிந்தப்பட்ட ரத்தம் உங்கள் வீட்டை குறிக்கிறது. அது பூசப்பட்டிருக்கிறது, அது உங்களை பாதுகாக்கிறது. நீங்கள் என் வாசஸ்தலமாக இருக்கிறீர்கள். நான் உங்களை ஆரோக்கியம், முழுமை மற்றும் ஷாலோம் ஆகியவற்றால் நிரப்புகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். மெடிடேஷன் பாயிண்ட்ஸ். நான் கடவுளின் வாசஸ்தலமாய் இருக்கிறேன். எனவே எந்த வாதையும் எனக்கு சட்டப்பூர்வமாக அணுக முடியாது. தீமை ஏற்கனவே சிலுவையில் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. நான் கிருபையால் தெய்வீக நோய் எதிர்ப்பு சக்தியுடன் இதை அடைக்கிறேன். என் வீடும் என் உடலும் இயேசுவின் ரத்தத்தினால் மூடப்பட்டிருக்கிறது. இதுதான் நம்ம மெடிடேஷன் பாயிண்ட்ஸ். விசுவாச அறிக்கைகள், விசுவாச பிரகடனம் நம்ம ஏறெடுத்துருவோம். கிறிஸ்துவில் எந்த தீமையும் எனக்கு நேரிடாது, எந்த வாதையும் என் வாசஸ்தலத்தை நெருங்காது. யெகோவா தேவன் யெஷுவாவின் ரத்தத்தினாலே எங்கள் வீட்டை சுற்றி நான் வேலியடைக்கிறேன். நான் பேரழிவு மற்றும் நோயிலிருந்து பாதுகாக்கப்பட்டேன். நான் எல்ஷடாய் தேவனுடைய நிழலில் வாழ்கிறேன். அவருடைய கிருபை என் கேடயம் என் மறைப்புமாகும். இயேசுவின் நாமத்திலே நான் என் மீதும் என் வீட்டின் மீதும் என்னை சார்ந்தவர் மீதும் ஆரோக்கியம், முழுமை மற்றும் பாதுகாப்பை பேசுகிறேன், அறிவிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெபங்களை அறிக்கைகள் ஏறெடுக்கிறோம். நல்ல பிதாவே, God bless you. சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுது, உங்களுக்கு தீங்கு கிடையாது, உங்களுக்கு தீங்கு கிடையாது, உங்களுக்கு no evil, no peril, no disease, no pestilence, உங்களுக்கு எந்த தீமையும் கிடையாது. நன்மை மட்டுமே உங்களை சுற்றி இருக்குதுங்க. கர்த்தரே உங்களுக்கு அரண் என்று சொல்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களுக்கு பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளை கடவர். God bless you. Be blessed. Stay blessed.